Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. வெயிலுக்கு இதமா பூண்டு வெந்தயம்லாம் சேர்த்து இப்படி ஒரு முறை குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வேற லெவல் சைடிஷாக இருக்கும். செய்முறையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்து, முக்கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகா, கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன பீஸாக இது போல் நாலு பீஸ் எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் சேர்த்துடலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய்க்கு பதிலாக நீட்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மசாலா டக்குன்னு கரிஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா வறுந்து வராது. இது கூட ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா வீட்டில் இருக்க நார்மலான சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா வறுந்து வந்துடும். வறுக்கும் போதே மசாலாவோட வாசனை கமகமான்னு வருது. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துடலாம். நல்லா பழமான தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு பாதியாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். இது கூட மீடியம் சைஸ் பூண்டு ரெண்டு உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். எப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு பண்ணாலும் அதை முழுசாக சேர்க்காம இது போல் ரெண்டு பாதியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மசாலாவை மட்டும் சேர்த்துட்டு எண்ணெயோட நல்லா வதக்கி விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா தக்காளி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே ரெண்டு தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கோம். தக்காளி இது போல் அரைச்சிட்டு சேர்க்கும்போது கிரேவி ரொம்பவே திக்காக சூப்பராக வரும். நம்ம சேர்த்த மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வரமிளகா மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். காரம் செக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான அளவாக இருக்கும்.
குழம்பு மிளகாய்த்தூள் மசாலாவோட நல்லா வதங்கி வரணும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துலேயே பாருங்க நல்லா வதங்கி இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது கூட ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த திக்னஸ்க்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி ஊற வைக்கும் போதே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஊற வச்சிருந்தேன். அதனால எக்ஸ்ட்ரா இப்போ சால்ட் எதுவும் சேர்க்கல. இது கூடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா எல்லாமே இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதிகபட்சமாக இந்த கிரேவி ரெடியாக பத்து நிமிஷமே போதும். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக திக்னஸாக வந்திருக்கு. பூண்டு வெந்தயம் எல்லாமே நல்ல குளிர்ச்சியான பொருள் தான். இந்த வெயிலுக்கு இதமாக இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியை நீங்கள் சாதத்தோட ரெண்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஆஹா, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.